இப்போ ஒரு கிளாஸு சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. அதே கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ரேஷன் பச்சரிசி தான். நீங்கள் கடையில் வாங்கினு இருந்தாலும் கூட சேர்த்துக்குங்க. இதில் கால் டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நம்ம மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரிசியும் ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்முடைய மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம உப்பு போட்டுக்குங்க. இதில் இப்போ நம்ம ஸ்வீட் பணியாரம் செய்யறதுனால நம்ம செஞ்சுக்கலாங்க. இல்லை கார பணியாரத்துக்குன்னா நம்ம உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்வீட் பணியாரம் செய்யணும்னா நம்ம உப்பு போடாமல் கூட நம்ம கரைச்சி வச்சுட்டு காலையில் ரெண்டாக கூட நம்ம பிரித்து வச்சுக்கலாங்க. உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு போடாமல் இந்த மாதிரி மாவு நம்ம கலக்கி வச்சுட்டு புளிக்க வச்சுட்டு காலையில் கூட நம்ம இனிப்பு பணியாரத்துக்கு எடுக்கணும். இனிப்பு பணியாரத்துக்கு எடுத்துகிட்டு கார பணியாரத்துக்குனா கார பணியாரத்துக்கு நம்ம செப்பரேட்டாக உப்பு அந்நேரம் போட்டு கூட நம்ம கலந்துக்கலாங்க. இப்போ மாவு நல்லா உப்பு போட்டு கரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை இப்போ நம்ம ஒரு எட்டு மணி நேரம் வச்சுக்கலாம். இப்போ மாவு நல்லா புளிச்சிருச்சுங்க. எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா பொங்கி இருக்குது. இப்போ நம்ம பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாங்க. இதை மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா பொங்கியிருக்குங்க. இப்போ பணியார கல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றிக்கலாங்க. இதே போல் நான் ஒரே மாவில் எப்படி தோசைக்கு இட்லிக்கு மெதுவாக இட்லியும் மொறு மொறுன்னு தோசைக்கும் நான் வீட்டு ரைஸில் தான் நான் போட்டிருக்கேங்க மாவாட்டுறது. அதோடய லிங்க்கும் தரேன், டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்குங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக விட்டு எடுத்துக்கிறலாம்.
நான் எப்படி வீட்டில் அக்கா மாவாட்டி பணியாரத்துக்கு எப்படி ஆட்டுவேனோ அதுதான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. சாதாரண நம்ம வீட்டில் எப்படி ஆட்டுவோமோ அதைத்தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. இதுக்கு ஒரு தக்காளி சட்னி விருப்பப்பட்டால் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஒன்றும் வேண்டாம்னா இல்லை வெங்காயம் உங்களுக்கு பிடிச்ச கேரட்டு எதனாலும் போட்டு கூட ஒரே இதாக சைடிஷ் இல்லாமல் நம்ம அப்படியும் கூட கொடுக்கலாங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இப்போ நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு துண்டு இஞ்சி பூண்டு தக்காளி. இது காரத்துக்கு ஒரு வரமிளகா எடுத்திருக்கேன். இது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் ஒன்று எடுத்திருக்கேன். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக புதினா இலை, ஒரு ரெண்டு மூணு மல்லி இலை புதினா இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா நல்லா வதக்கியாச்சு. ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னியும் ஆறிடுச்சு, அதுவும் வேகட்டும். இப்போ நம்ம அரைச்சிக்கிடலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு எதை ஊற்றணுமோ அதை நம்ம திருப்பிக்கலாம். அருமையாக வந்துருக்கு பார்த்திங்களா? நம்ம மிக்சியில் அரைச்சும் கூட. இப்போ இந்த பக்கம் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். எண்ணெய் வேணுன்னா நம்ம விருப்பப்பட்ட லைட்டாக இது பண்ணி கொடுத்துக்கலாங்க. எண்ணெய் அதிகம் வேணான்னா நம்ம தடவி கொடுத்துக்கலாம் மேலே. இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எந்த சைடு வேகலையில் அந்த சைடில் நம்ம திருப்பி கொடுத்துக்கணுங்க. இப்போ எல்லா பக்கமும் நமக்கு பணியாரம் வெந்துடும். அதுக்காக தான் நான் சொன்னது. நம்ம எப்படி சுற்றி சுற்றி கொடுத்துக்கணும், வெந்த பக்கம் வேகாத பக்கம் பார்த்துட்டு. ஏன்னா திருப்பி கொடுக்கணும், ஒரு சைடு வெந்திருக்கும் ஒரு சைடு வேகாத, அதுக்காக தான். தீ கம்மியாகவே வச்சுக்கோங்க.
அப்படியே வேகட்டும். அங்கிட்ட வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தா போதும். இப்போ நம்மளுடைய பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக பார்த்தீங்களா, நல்லா பந்து பந்துன்னு இருக்குங்க. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். மிக்சியிலே ஆட்டிட்டு கூட எவ்வளோ சாஃப்டாக நல்லா பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. எப்பயும் தோசை இட்லி சாப்பிட்ற கூட இந்த மாதிரி சுடலாங்க. இப்போ நம்ம சட்னிக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஒரு நல்லா கார சட்னி தாங்க வச்சுருக்கோம். காரம் அதிகம் விருப்பப்பட்டால் நீங்கள் கார சட்னி வச்சுங்க. இல்லை காரம் கம்மியாக சாப்பிடுங்கன்னா காரம் கம்மியாக வச்சுக்கோங்க. அது நம்மளுடைய விருப்பம் தாங்க. அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டால் தேங்காய் சட்னியும் கூட நீங்கள் வச்சு சர்வ் பண்ணலாங்க. நான் அக்கா எப்படி நான் வீட்டில் பணியாரத்துக்கு மாவாட்டி எங்கள் வீட்டில் நான் எப்படி சுடுவேனோ அதைத்தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரண சாப்பாட்டு அரிசி ரேஷன் அரிசியில் தான் நான் போட்டிருக்கேன். வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.